ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் முழு உறுப்பினராகும் வாய்ப்பை தடுத்த இந்தியா, அஜர்பைஜான் குற்றச்சாட்டு. அரிதான வெளிநாட்டு பயணம்: குண்டு துளைக்காத ரயிலில் சீனா சென்ற வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன். வலுவான கூட்டாளிகளான இந்தியா, ரஷ்யா, சீனா: டிரம்பை சாடிய முன்னாள் அதிகாரி. சீன சமூக வலைதளத்தில் பிரதமர் மோடிக்கு முதலிடம். சீனாவில் பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் போன்ற அமெரிக்க மற்றும் பல்வேறு நாட்டின் சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கூகுள் கூட அங்கு பயன்பாட்டில் இல்லை. உள்நாட்டைச் சேர்ந்த வெய்போ என்ற சமூக வலைதளம் மட்டுமே அங்குள்ள மக்களால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஷாங்காய் உச்சி மாநாட்டிற்கு சீனா சென்ற பிரதமர் மோடி பற்றிய தகவல்களும், புகைப்படங்களும் வெய்போ தளத்தில் வைரலாகி பரவி வருகின்றன. கடந்த 2 நாட்களாக வெய்போ தளத்தில் பிரதமர் மோடி தான் டிரெண்டிங்கில் முதலிடத்தில் உள்ளார். 7 ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் மோடி சீனாவுக்கு சென்றதால் இந்த ஆண்டு ஷாங்காய் உச்சி மாநாடு உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்தது. குறிப்பாக அமெரிக்க, ஐரோப்பிய ஊடகங்கள் பிரதமர் மோடி பற்றிய செய்திகளுக்கு முக்கியத்துவம் அளித்தன. இந்த நிலையில் சீனாவின் வெய்போ சமூக வலைதளத்தில் பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் புதின், சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஒன்றாக கலந்துரையாடிய புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. மேலும் புதினுடன் மோடி ஒரே காரில் பயணம் செய்த வீடியோக்களும் வைரலாக பரவி வருகின்றன. பிரதமர் மோடியின் நடை, உடை, பாவனைகள் மற்றும் துணிச்சலான முடிவுகள் குறித்து சீனர்கள் அதிகம் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்த உச்சி மாநாட்டில் 20க்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்ற நிலையில் பிரதமர் மோடி முதல் இடத்தில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் முழு உறுப்பினராகும் வாய்ப்பை தடுத்த இந்தியா, அஜர்பைஜான் குற்றச்சாட்டு. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு சீனாவில் உள்ள தியான்ஜின் நகரில் நடைபெற்றது. இந்த மாநாட்டின் போது அஜர்பைஜான் இந்த அமைப்பின் முழு உறுப்பினராகும் முயற்சியை இந்தியா தடுத்து நிறுத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்ததால் இந்தியா பழிவாங்க முயல்கிறது என குற்றம் சாட்டியுள்ளது. மாநாடு நடைபெற்ற இடத்தில் அஜர்பைஜான் அதிபர் இல்ஹாம் அலியேவ் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை சந்தித்தார். அப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதலில் பாகிஸ்தான் வெற்றி பெற்றதற்காக வாழ்த்து தெரிவித்தார். மேலும் உலகளாவிய மன்றங்களில் இந்தியாவின் நடவடிக்கை இருந்த போதிலும் அஜர்பைஜான் பாகிஸ்தானோடு சகோதரத்துவத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் என கூறியதாக செய்திகள் வெளியானது. சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் மோடி சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின் உள்ளிட்ட பல்வேறு நாட்டு தலைவர்களை சந்தித்தார். ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதி, அமெரிக்காவின் வரிவிதிப்பு நடவடிக்கை ஆகியவற்றுக்கு இடையே நடைபெற்ற இந்த மாநாடு முக்கியத்துவம் பெற்றது. இந்த சந்திப்பு உலகம் முழுவதும் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. மூன்று தலைவர்களும் சந்தித்து பேசியதை உலகின் அனைத்து ஊடகங்களும் முக்கியத்துவம் கொடுத்து செய்திகளை வெளியிட்டன. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை அந்நாட்டு முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் பால்டன் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக ஜான் பால்டன் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட செய்தியில், டிரம்பின் வரிவிதிப்பு நடவடிக்கை இந்தியாவையும் ரஷ்யாவையும் மீண்டும் ஒன்றிணைத்துவிட்டது. இந்தியா ரஷ்யாவை பிரிக்க பல தசாப்தங்களாக அமெரிக்கா செய்த முயற்சிகளை டிரம்ப் சீரழித்து விட்டார். டிரம்பின் தவறான கொள்கையால் இந்தியா, சீனா, ரஷ்யா நாடுகள் வலுவான கூட்டாளியாகிவிட்டன. அவரது தவறான பேரழிவு வரி கொள்கை முற்றிலும் தோல்வியடைந்துவிட்டது. அவரது இந்த முடிவால் கிழக்கு ஆசியாவில் சீனா நிலைமையை மறுவடிவமைக்க அனுமதித்துள்ளது என பதிவிட்டுள்ளார்.
வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் குண்டு துளைக்காத ரயிலில் சீனா பயணம். வடகொரியாவின் அதிபராக கிம் ஜாங் உன் உள்ளார். அவரது தலைமையில் வடகொரியாவில் என்ன நடக்கிறது என்பது உலகின் மற்ற நாடுகள் அறிந்து கொள்ள முடியாத நிலை உள்ளது. அடிக்கடி ஏவுகணை சோதனை நடத்தி அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவுக்கு சவால் விடுத்து வருகிறார். அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாடுகளில் வடகொரியாவும் ஒன்று. அதிபர் கிம் ஜாங் உன்னை வெளியில் காண்பது அரிதாகும். மேலும் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதும் அரிது. ரஷ்யா அல்லது சீனா போன்ற நாடுகளுக்கு மட்டும் எப்போதாவது சுற்றுப்பயணம் மேற்கொள்வது உண்டு. இந்நிலையில் இன்று கிம் ஜாங் உன் சீனா சென்றடைந்துள்ளார். நேற்றிரவு வடகொரியாவின் தலைநகர் பியாங்யாங்கில் இருந்து புறப்பட்டு இன்று சீனா சென்றடைந்துள்ளார். குண்டு துளைக்காத பிரத்யேக ரயில் மூலம் சென்றுள்ளார். சீனாவில் நடைபெறும் ராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்ள இருக்கிறார். 2023ஆம் ஆண்டு ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் செய்து புதினை சந்தித்து பேசினார். அதன்பின் இதுதான் அவருடைய வெளிநாட்டு பயணம். இதற்கு முன்னதாக 2019இல் கிம் ஜாங் உன் சீனா சென்றுள்ளார். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் சப்ளை செய்வதுடன் வீரர்களும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக சண்டையிட அனுப்பி வைத்துள்ளதாக உக்ரைன் குற்றம் சாட்டியது குறிப்பிடத்தக்கது.